அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ் தத்தாத்திரேய மகாமணிக தத்சஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக பிரம்மச்சேதி அஞ்சனாகர்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரணம் துஷ்டகிரக விநாசி அனமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கை, இந்த செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய மாற்றம் வந்து குரு பயிற்சி இல்லாமல், ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இல்லாமல் மற்ற கிரகங்களுடைய பயிற்சியும் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவது ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. அப்போது மூன்று நாட்களில் வந்து இந்த செவ்வாய் சனியினுடைய செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கையும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பெரிய யோகங்களை இயக்குவதற்கு கண்டிப்பாக செவ்வாய் சூரியனும் ரொம்ப மிக முக்கியமான ஒரு கிரகமாக சொல்லப்படக்கூடியது. சூரியனுடைய அமைப்பு இல்லாமல் வளர முடியாது, செவ்வாயினுடைய அமைப்பு இல்லாமல் இயங்க முடியாது. இதெல்லாம் நிறைய தாத்பரியங்கள் உண்டு கிரகத்துக்குள்ளே. அப்போது இந்த சில ராசிகளுக்கு வந்து இந்த செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு அபரிவிதமான பண யோகத்தை கண்டிப்பாக சில ராசிக்காரர்களுக்கு அது ஏற்படுத்த போகுது. செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகத்துக்கு வந்து ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு ஒரு முக்கியத்துவம், ஒரு வலிமை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒருவருடைய குணமும் அதை வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அந்த வகையில் செவ்வாய் கிரகம் வந்து பார்க்கும் பொழுது ஆற்றல், வலிமை, தைரியம், வீரியம், நிலம், அதே மாதிரி உற்சாகம், இந்த மாதிரி காரணி கிரகமாக சொல்லப்படக்கூடியது செவ்வாய். அதாவது நவ கிரகத்தினுடைய போர் தளபதி, சேனாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகர ராசியில் வந்து பயிற்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் பகவான் மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்ற உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. மேலும் சூரியன் வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். மகரத்தில் வந்து இந்த செவ்வாயும் சூரியனும் இணையும் பொழுது இது வந்து பார்த்திங்கன்னா ஆதித்ய மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். ஆதித்ய மங்கள யோகம் அப்படிங்கிறது இப்போ நான் குருச்சண்டால யோகம், நவபஞ்சம யோகம், மகாராஜ யோகம், சசபுருஷ யோகம், இப்படி பலவிதமான யோகங்கள் இருந்தாலும் இதில் வந்து ஆதித்ய யோகங்கிறது ஒன்று உண்டு. இந்த செவ்வாய் சூரியனுடைய தேக்கம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லா ராசிகளுக்குமே அது இம்பேக்ட் பண்ணும். இதில் பெரிய நற்பலங்கள் எந்தெந்த ராசிகளுக்கு கிடைக்க போகுது, சுபபலங்களும் கிடைக்க போகுது. அந்த வெற்றியினுடைய உச்சத்தையும் தொடக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக இந்த ரெண்டு கிரகங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ முதல்ல எந்த மாதிரி ராசிக்காரர்கள் வரார் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல மேஷம். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய் தான். இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சூரியனால் சேர்க்கை வரக்கூடிய அமைப்பு வந்து ஆதித்ய மங்கள யோகத்தால் நல்ல ஒரு முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பலவித நல்ல நல்ல செய்திகளை உருவாக்கி கொடுக்கும். மாபெரும் வெற்றியை அடைவார்கள். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. புதிய வருமானத்துக்கு உண்டான ஆதாரங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல வழிகளில் வந்து ஒரு பாதையை அமைத்து கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கை மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் நல்லபடியாக அமைய போகுது பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம். அதற்கடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அந்த லைஃப் பார்ட்னர் கூட இருக்கக்கூடிய ஒரு அந்த உறவில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே ஒரு நல்ல சுமூகம் இருக்கும். பொருளாதார நிலையை மேம்படுத்தி கொடுக்கும். எதிர்பாராத இடங்கள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல செய்தி உங்களுக்கு கேட்க போவீங்க. வணிகத்தில் ஈடுபட்டுள்ள ரிஷபராசிக்காரர்களை கண்டிப்பாக இதுக்கு மேலே பிப்ரவரி மாதத்துலேருந்து தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு மாறப்போகுது. மெல்ல மெல்ல இயங்க ஆரம்பிக்கும். ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டிருந்த வேலையெல்லாம் இதுக்கு மேலே இயங்க ஆரம்பிச்சிடும். கடின உழைப்பு கண்டிப்பாக வெற்றியை தருங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வைத்திருப்பீர்கள். பொருளாதார நிலை வந்து சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கையில் வசதிகளை பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கல்வித்துறையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு மாணவர்களுக்கு இது நல்ல காலமாக இருக்கும். நீங்கள் சொல்லுங்க பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிஷபராசிக்கு இதுக்கு மேலே பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் தாங்க இயங்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் ஒன்றரை வருட காலங்களுமே சோதனை காலகட்டங்களாக போயிட்டு இருந்த ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே மெல்ல மெல்ல இயங்க ஆரம்பிக்கும். ஏன்னா சனி ஒருவன் தான் வந்து ரிஷபத்துக்கு யோகாக்காரகன். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகப்படி லக்னத்தில் லக்னத்தில் இருக்கக்கூடிய அந்த லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா எந்த யோகத்தில் இயங்குறாரோ அந்த கிரகம்தான் உங்களுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்போ சனியும் முக்கியம், உங்கள் லக்னாதிபதியும் ரொம்ப முக்கியம், உங்கள் லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்களும் ரொம்ப முக்கியங்கிறத மட்டும் மனசில் கணக்கில் எடுத்துக்கணும். ஒரு கிரகத்தை மட்டுமே மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாதுங்கிறதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு காலகட்டம், அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டம். பிப்ரவரி மாதத்துக்கு மேலே ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக இவங்க எதிர்பார்க்கலாம். பல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வேலையை வந்து பார்த்திங்கன்னா மாற்ற விரும்புனீங்க அப்படின்னா அதுக்கு இதுவும் ஒரு நல்ல காலகட்டம். தொழில் துயரங்களை வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வெற்றியை ருசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலதிபர்கள் இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் சில தடைகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனாலும் அந்த தடையெல்லாம் தாண்டி ஜெயிப்பீங்க, கவலைப்பட வேண்டாம். அனைத்து வேலைகளும் தடையின்றி முடிக்கப்படும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு புதிய தொழிலை தொடங்க விரும்பினாலும் அதற்கு வந்து இது ஏற்றமான ஒரு காலகட்டமாக இது இருக்கக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி விருச்சக ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு உறவு அந்த பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்பை விட சிறப்பாக இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு வேலை தொழில் வேலையை ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்க, சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அது வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் அதிக ஈடுபாடு கொண்டக்கூடிய ஒரு அமைப்பாக இதுக்கு மேலே மாறுவாங்க. மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அமைச்சு கொடுக்க போகுது. அலுவலகத்தில் சில பெரிய பொறுப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. மனைவியுடன் கண்டிப்பாக உறவு வந்து அந்த பிரச்சனை இருந்தவங்க, டைவர்ஸ் ஆனவங்க, இது வரைக்கும் வந்து பிரச்சனை ச சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்குமே இதெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் நிதி நிலைமை கண்டிப்பாக முன்பை விட நல்லாயிருக்கும், கவலைப்பட வேண்டாம் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீனம். குடும்ப வாழ்க்கை வந்து இதுக்கு மேலே நல்லபடியாக மாற்றத்தை கொடுக்க போகுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனி பகவானும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக வேலை செய்ய போகிறாரு. ஒரு பக்கம் மீனத்துக்கு குடைச்சலாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேவராக தான் மற்ற கிரகங்களும் இருக்குது. ஏன்னா ஒரு கிரகத்தை பற்றி முடிவு செய்யக்கூடாதுன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். மற்ற கிரகங்களும் உங்களுக்கு எந்த மாதிரி வேலை செய்கிறத வச்சு தான் ஒரு கிரகம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுதுங்கிறதுமே நீங்கள் நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மீனராசிக்காரர்களுக்கு உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது மிகவும் சிறப்பான ஒரு காலகட்டம். நிலுவையில் உள்ள பல வேலைகளை வந்து முடிச்சு கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே அந்த உறவு வந்து பார்த்திங்கன்னா முன்பை விட சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை கண்டிப்பாக உயர்த்தி கொடுக்கும். அப்போ மேஷம், ரிஷபம், விருச்சிகம், துலாம், மீனம். ஸோ அப்போ இந்த நான்கு ஐந்து ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. செவ்வாய் சூரியனால் இருக்கக்கூடிய சேர்க்கை ஐந்து ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. அப்போ செவ்வாய் சூரியனுடைய இணைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமானையும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான், அதே மாதிரி இந்த சூரியனார் கோவிலையும் போய் சென்று வழிபடுவது, டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே ஆதித்ய ஹிருதயத்தை கேட்பதெல்லாம் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதை முதல்ல கேளுங்க. ரொம்ப மிக முக்கியமான ஒரு இணைவு. செவ்வாய் சூரியனுடைய இணைஞ்சிட்டாவே அப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்ச்சியில் வந்து கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. ஏன்னா ரெண்டுமே வளர்ச்சிக்கு உண்டான கிரகங்கள். ஏன்னா செவ்வாய்ங்கிறது வேகமாக இயங்கக்கூடிய கிரகம், அதே மாதிரி சூரியங்கிறது வளர்ச்சிக்கு உண்டான ஆத்மகாரகன், வளர்ச்சிக்கு உண்டான கிரகம். ரெண்டு கிரகமும் இணைஞ்சிச்சு அப்படின்னா அது எந்த ராசியில், மகர ராசியில் இணையுது, அதுவும் குருவினுடைய வீட்டில். அப்போது கண்டிப்பாக குரு, செவ்வாய், சூரியன், அந்த வீட்டினுடைய அதிபதி எல்லாம் சேரும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்ல ஐந்து ராசிக்காரர்களுக்குமே இந்த பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. நீங்கள் அதுக்குண்டான வேலையில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும், மாற்றம் வரலையே, எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிறத கவலைப்பட வேண்டாம். ஸோ அந்த காலகட்டம் வரும்பொழுது இதை வந்து உங்களுக்கு வேலையை எடுத்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ உங்கள் ராசியில் பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் அந்த யோகத்தை பெறுவதற்கு, இந்த ஆதித்ய யோகத்தை பெறுவதற்கு செவ்வாய் சூரியன் உங்களுக்கு நல்லவரா, தடுக்கிறாரா, கெடுக்கிறாரா, முடக்கிறாரா, இல்லை கொடுக்குறாரான்னு தெரியாமல் நீங்கள் எந்த பலனை பார்த்தும் பிரயோஜனம் இல்லை. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக.